வணக்கம் Tirunelveli மக்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே, நான் உங்கள் சிங்கம். இன்றைக்கி மறுபடியும் முதலமைச்சர் Tirunelveli க்கு வந்திருக்காங்க. யாருன்னு தெரியுங்களா? ஓகே, மூணு ஓப்பனிங்க்காக நம்ம Tirunelveli க்கு வந்திருக்காரு. லாஸ்ட் டைம் நம்ம கன்னியாகுமரி ஓப்பன் பண்ண வந்தார் இல்லையா? ஸோ ஆனால் இப்போது Tirunelveli க்கே வந்திருக்காரு. ரெண்டு நாள் பயணமாக Tirunelveli யில் ஸ்டே பண்ணுறாருங்க. ஸோ முதலாவது கங்கை கொண்டானில் சிப்காட்டில் ஒரு கம்பெனி ஓப்பன் பண்ணுறதுக்காக வந்திருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம மார்க்கெட் கட்டடம் கட்டிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அது ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதையும் சேர்த்து ஓப்பன் பண்ணிட்டு போகலான்னு இருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் டே நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு நாளைக்கு காலையில் நம்ம சிஹெச் அரசு மருத்துவமனை புதுசாக கட்டடம் கட்டியிருக்காங்க இல்லையா, அதையும் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு போகிறதுக்காக Tirunelveli வந்திருக்காங்கங்க. ஸோ மக்கள் திரளாக கூடியிருந்தாங்க. பன்னெண்டு மணி மொட்டை வெயிலில் மக்கள் கூடியிருந்தாங்க. வண்டியில், காரில், லாரியில், ஸோ நிறைய பேர் வந்திருந்தாங்கங்க. ஸோ பார்க்கையிலே ஒரு கூட்டம் திரளாக இருந்துச்சு. ஸோ இதை முடிச்சுட்டு நாளைக்கு அவங்க ரிட்டன் போக போகிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது தான் நம்ம தலைவர்கள்லாம் மும்முரமாக வேலை செய்கிறாங்க. நான் போன வாரமே பார்த்தேன், ரோடெல்லாம் சூப்பராக போட்டிருந்தாங்க, குண்டு குழியெல்லாம் மூடிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி எப்போதும் நடந்தால் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு தலைவர் வர்றதுக்காக மட்டும் ரோடை போடுறது, பெயிண்ட் அடிக்கிறது, பாலத்தில் உள்ள ஸ்டிக்கர்லாம் கிழிக்கிறது இப்படி இருக்காங்க. ஸோ இது எப்போதும் நடந்தால் நல்லாயிருக்கும். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க, அதை ஷேர் பண்ணிடுங்க.